நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 642வது பகுதியாக போய் தரிசனம் பார்க்க கிடச்ச நம்மளோட ஆச்சாரியாள் பிறந்த வீட்டை போய் பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. நடுப்பெரியவா புது பெரியவான்னு சொல்லி எல்லாராலையும் அன்போடு அழைக்கப்பட்ட ஸ்ரீ ஜெயேந்திரர் சரஸ்வதி சுவாமிகள் அவரோட இல்லத்துக்கு போகிற பாக்கியம்தான் கிடச்சிது. அவரோட ஊர் பேரே வந்து, அவர் பிறந்த ஊர் பேரே வந்து இருள் நீக்கி அப்படின்னு. அதாவது மனசில் இருக்கிற இருள் எல்லாத்தையும் நீக்கிறதுக்காக வேண்டியே நமக்கு ஒரு மகான் பிறந்திருக்கார் அப்படிங்கிறத முன்னாடியே காமிச்சு கொடுத்துட்டார் போல இருக்கு. அவரை பற்றி நிறைய நான் கேள்விப்பட்டது. அவர் வந்து மதம் அதெல்லாம் பார்க்காம, மனுஷாலோட ஜாதி என்னன்னு பார்க்காம, இந்த நடுத்தர மக்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் தாழ்ந்த பகுதியில் இருந்த வாழோடையும் போய் அவர் நிறைய பணிவிடெல்லாம் செஞ்சிருக்கார். இந்த சேரி பகுதியில் போயிட்டு அவர் அங்கே இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு நிறைய சேவை செஞ்சு ஆன்மீகத்தை அந்த பகுதியிலையும் வளர்க்கணும்னு சொல்லி அதுக்கோசரம் ஜன் கல்யாண் ஜன் ஜாக்ரன் அப்படின்னு அமைப்புகள் எல்லாம் ஏற்படுத்தியிருக்கார். இவரை பற்றி மகாபெரிவா சொல்லும்போது, மகாபெரிவா ஸ்ரீ சந்திரசேகர சேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வந்து தன்னை வந்துட்டு இச்சாசக்தின்னும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை கிரியாசக்தின்னும் சொல்லியிருக்கார் அப்படின்னு கேட்டேன். இவர் வந்து சுப்பிரமணியம்ங்கிற பேரில் தான் அவரோட ஆரம்ப காலத்து பேர், அவ அப்பா அம்மா வச்ச பேர் சுப்பிரமணியம்னு. 1935 ஆடி மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு இருள் நீக்கிங்கிற கிராமத்தில் மகாதேவ ஐயருங்கிறவருக்கும் சரஸ்வதி அம்மாளுங்கிறவாளுக்கும் இவர் குழந்தையாக பிறந்திருக்கார். இந்த ஊர் எங்கே இருக்குன்னு கேட்டேன்னாக்க, திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியிலேருந்து அப்படியே திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் கோட்டூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கோட்டூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஊர் தான் இந்த இருள் நீக்கி. அந்த இருள் நீக்கியில் இருந்த அவரோட இல்லம்தான் இப்போது அதில் கொஞ்சம் நிறைய சீர்திருத்தங்கள்லாம் பண்ணியிருக்கா. பண்ணிட்டு அங்கே இப்போ வேத பாடசாலை நடந்துட்டுருக்கு. 2 வித்யார்த்திரி இருக்கா. அவளையும் பார்க்குற, அந்த குருவையும் பார்க்குறதுக்கும் அந்த குழந்தையில பார்க்குறதுக்கும் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. இந்த ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பொறுத்த வரைக்கும் சுப்பிரமணியம்ங்கிற பேரோடு இருந்த இவருக்கு வந்து ஆரம்ப வாழ்க்கையும் நம்ம பெரியவா மாதிரியே தான், மகா பெரியவா மாதிரியே விழுப்புரத்தோடு தான் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, இவரோட அப்பா வந்து சதன் ரயில்வேஸில் வேலை பார்த்துட்டு இருந்தாராம். அதனால் அவருக்கு விழுப்புரத்தில் வேலை இருந்ததாம். இந்த மகாதேவ ஐயருங்கிறவருக்கு நிறைய சமஸ்கிருத ஞானமும் ஆங்கில ஞானமும் அதிகமாக இருந்திருக்கு. இந்த குழந்தை சுப்பிரமணியம்ங்கிறவருக்கு ஆற்றுலையே வச்சு படிப்பு சொல்லித்தரணுன்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிருந்திருக்கா. அதுக்கப்புறமா விழுப்புரத்தில் இருந்த ஒரு சின்ன தொடக்க பள்ளியில் சேர்த்து படிப்ப ஆரம்பிச்சிருக்கா. படிப்பில் அவ்வளவு சிறந்து விளங்கினாராம் சின்ன வயசுலேயே. அதனால் அந்த ஊரில் இருந்த அவருக்கு பாடம் சொல்லி கொடுத்த டீச்சர் வந்துட்டு, இந்த குழந்தை வந்து ஊர் உலகமெல்லாம் பேர் பெற்று நல்ல பெரிய புகழ்பெற்ற ஆளாக வரப்போகிறார் அப்படின்னு சொன்னாராம். அவர் சொன்ன வாக்கோ என்னமோ, ஆசானோட வாக்கோ என்னமோ தெரியல, அவர் வந்து ஜெகத்குருவான காஞ்சி பரமாச்சாரியார் வந்து பரமாச்சாரியாரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி 1954 காமகோடி பீடத்தோட 69வது ஆச்சாரியாளாக நியமிக்கப்பட்டிருக்கார். இவர் வந்து மடத்துக்கு வந்ததுக்கப்புறமா நிறைய யாத்திரைகள், ஆன்மீக திருப்பணிகள், அறப்பணி எல்லாமே செஞ்சு நிறைய கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணியிருக்கார். அதாவது தெற்கில் கன்னியாகுமரியிலேருந்து வட இந்தியா வரைக்கும் இவர் போகாத இடமே கிடையாது, இவரோட கால்படாத இடமே கிடையாது. அதுவும் முக்கியமாக வட இந்தியாவில் நிறைய தென்னிந்திய கடவுள்களோட கோவில்களை நிர்மாணம் பண்ணி அங்கே அந்த ஆன்மீகத்தை பரப்புறதுல இவர் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சிருக்காருன்னே சொல்லலாம். இந்த ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு தன்னோட குருவான நம்மளோட மகா பெரிவாட்ட ரொம்ப மரியாதை இருந்திருக்கு. தினமுமே காத்தால மகா பெரிவாளுக்கு குருவந்தனம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா பாக்கி பூஜை எல்லாத்தையுமே அவர் செஞ்சின்னு இருப்பாராம். அப்போது இவரோட காலத்தில் தான் இப்போ நம்ம தாம்பரம் கிட்ட பார்க்குறோமே, இந்து மெடிக்கல் இன்ஸ்டியூட்னு பார்க்குறோம். அந்த அந்த மருத்துவத்துக்கு உண்டானது, அதுக்கப்புறமா பழங்குடி மக்களுக்கு உண்டான கல்வி, மருத்துவம் எல்லாத்தையுமே இவர் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கார். இவர் மூலியமாக தான் அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அதை தவிர நிறைய பாலிடெக்னிக் காலேஜு, இன்ஜினியரிங் காலேஜு, அதுக்கப்புறம் தொழில்நுட்ப கல்லூரி, கல்வி, இது எல்லாத்தையுமே கொண்டு வரணும், எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி அதில் முயற்சி எடுத்து அந்த மாதிரி சமூகத்துக்கு தேவையானதையும் செஞ்சவர் நடுப்பெரிவான்னு சொல்லக்கூடிய இந்த ஜெயேந்திர சரஸ்வதிகள்னு சொன்னாக்க அது மிகையாகாது. அதே மாதிரி அவர் இருந்த காலத்தில் இயற்கை பேரிடல்னால் ஏற்பட்ட கஷ்டங்கள், அது எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, வடக்கு பகுதியில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல நடந்தாலும் காஞ்சி மடத்து மூலியமாக உடனே அந்த பேரிடர் நடந்த இடத்துக்கு என்ன மாதிரி உதவி செய்யணும், எப்படி செய்யலாம், அதெல்லாம் அந்த ஜனங்களை போய் உடனே சேரணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சமூகத்தோட முன்னேற்றத்துக்காக வேண்டிய அவர் நிறையா இருந்திருக்கார். அதுக்கப்புறமா வயசாகிடுத்து அவருக்கு. அவரோட விரதங்களில் எதுலேயுமே வந்து அவர் வந்து சமரசம் செஞ்சிக்காமல் நிறைய இடங்களுக்கு போயிருந்தாலும் நிறைய பாத யாத்திரையாகவும் போயிருக்கார், நிறைய பயணங்கள் மேற்கொண்டிருந்தாலும் அவரோட நியம நிஷ்டைங்களை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம இருந்திருக்கார். இவரோட காலத்தில் தான் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலோட விமானத்துக்கு வந்து அந்த தங்க தகடு போடப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே மாதிரி ஏகாம்பர சுவாமி கோவிலில் ஏகாம்பரநாதருக்கு, காஞ்சியில் இருக்கிற ஏகாம்பரநாதருக்கு பெரிய தேர் செஞ்சதுக்கும் நடுப்பெரிவா உங்களோட ஒத்துழைப்பு இருந்ததுங்கிறது தெரிஞ்சது. எக்கச்சக்கமான கோவில்கள், இடிஞ்சு போயிருந்த கோவில்கள் எல்லாத்துக்குமே திருப்பி ஆலய திருப்பணிகளை செய்ய வச்சு கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு ஏற்பாடுகளை நிறைய செஞ்சிருக்கார். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே அவர் வந்து நிறையா ஆலயங்களுக்கு திருப்பணிகள் செஞ்சிருக்கார். அதே மாதிரி அவர் 28/2/2018 அன்னைக்கு சித்தி அடைஞ்சிருக்கார். ஆனால் அவர் ஜீவசமாதி அடையிறதுக்கு முன்னாடி 27ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் காமாட்சி அம்மன் கோவிலில் அம்பாள் வந்து குதிரையில் தேரில் வந்தாளாம். அந்த தேரில் வரும்போது அதை போய் சாயங்காலம் பார்த்துருக்கார். 27ஆம் தேதி பிப்ரவரி 2018 போய் பார்த்துருக்கார். பார்த்துட்டு வந்து அன்னைக்கு அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு எப்பவும் போல தன்னோட குருவான மகா பெரிவாளோட அதிஷ்டானத்துக்கு போயிட்டு அங்கே பூஜைகளை முடிச்சுட்டு வந்து கொஞ்சம் மூச்சு திணற இருந்திருக்கார். வாயில் எந்த நேரமும் அம்பாளோட நாமங்களை பாராயணம் பண்ணிட்டு எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு சொல்லி எல்லார்கிட்டையுமே கனிவாக பேசுகிறவர் அன்னைக்கு வந்து கொஞ்சம் திணறலாக இருந்தார் அப்படிங்கிறது தெரிஞ்சபோது பாலபெரிவா, இன்னைக்கு சொல்லக்கூடிய பாலபெரிவா வந்து அவர் கொஞ்சமாக துளசி தீர்த்தத்தை வாயில் கொடுத்துட்டு பக்கத்தில் அந்த மடத்துக்கே உண்டான மருத்துவர்களை கூப்பிட்டு பார்த்துருக்கா. பார்த்துட்டு வெளியில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போகும்போது அவருக்கு நெஞ்சில் அடைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கா. அன்னைக்கு காலையிலேயே 28ஆம் தேதி காலையிலேயே 9:05 கிட்ட அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டார். கடைசி வரைக்கும் படுக்கையில் படுக்காமல் எந்த விதமான கஷ்டங்களும் யாருக்குமே கொடுக்காம அவர் தன்னோட வேலைகளை பார்த்து அன்னைக்கும் கடைசியாக அவர் பார்த்தது தன்னோட குருநாதரோட பூஜை தான் அவர் கடைசியாக செஞ்சது. அந்த குருநாதரோட பூஜையை செஞ்சுட்டு அந்த குருநாதர்கிட்டயே போய் அப்படியே அடைக்கலம் ஆயிட்டார் அப்படிங்கிறது தான் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பற்றி தெரிஞ்சின்றது. இந்த அவரோட வீட்டுக்கு போனபோது அந்த வீட்டில் அந்த பாடசாலை நடந்துட்டுருக்கு. அந்த இடத்துல எப்படி பரமாச்சாரியாரோட அம்மா வீட்டில் இருக்கிற இடத்துல பரமாச்சாரியார் உட்கார்ந்து நமக்கு அருள் காட்சி அளிக்கிறாரோ அதே மாதிரி இங்கேயும் வந்து இவர் அமர்ந்த கோலத்தில் இருந்து நமக்கு அருள் பாலிச்சுருக்கார். அந்த இடத்துக்கு போன போதே மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் கிடச்சிது. இந்த இடத்துக்கு என்னோட திருத்துறைப்பூண்டியை சேர்ந்த சிவத்திரு முத்துராமன் ஐயா அவரும் என்னோட கூட வந்திருந்தார். இந்த படங்களை எடுக்கிறதுக்கு அவர் தான் உதவினார். அவர் தான் இந்த படங்களை எடுத்தார். அங்கே சுவாமியை பார்த்ததும் வந்து ஒரு கோவில் தரிசனத்துக்கு சமமானது தான். நம்மளோட மகா பெரிவாளோட பிறந்த வீட்டை போய் பார்த்துட்டு வந்தோங்கிற சந்தோஷம் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ இருள் நீக்கி அப்படிங்கிற இடத்துல பாடசாலை நடந்துட்டுருக்கு, போய் பார்க்குறவா போய் பார்த்துட்டு வரலாம். நமஸ்காரம்.